ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் 234வது நாமாவளியாக ஓம் குஹ்யாய நமஹ. முருகப்பெருமான அறிய முடியாமல் ரகசியமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. அறிய முடியாத பொருளாக அறிந்து கொள்ளக்கூடிய தத்துவத்தை அருளும் சக்தியாகவும் அவரே இருக்கார். குஹ்யம் அப்படின்னா ரகசியம், எல்லா உயிருக்கும் ஜனனத்துக்கு ஆதாரமான ஸ்தலம், ஸ்தானம் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. எல்லாத்துக்கும் தோற்றத்துக்கு ஆதாரமாக இறைவன் தான் இருக்கார். வித்தாகி எங்கும் முளைத்தாய் போற்றி அப்படின்றார் இல்லையா? அப்படி வித்தாகவும் அதற்கு எல்லாத்துக்கும் ஆதாரமாகவும் இறைவனே இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் ரகசியமாக இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்? இறை சக்தி அணுவுக்கு அணுவாக எல்லா உயிருக்கும் உயிராக இருக்கக்கூடிய பரம்பொருள். அதை தான் திருமந்திரத்தில் சொல்லும்பொழுது இல்லதும் உள்ளதும் யாவையும் தானாகி இல்லது உள்ளதுமாய் அன்றாம் அண்ணலை சொல்லது சொல்லிடில் தூராதி தூரமென் தொல்லை உணர்ந்தால் உயிர்க்கு உயிராமே அப்படின்றார். இறைவன் எல்லாத்துக்குள்ளேயும் இருந்து இயக்கக்கூடியவர். அவர் எப்படி இருக்கார் அப்படின்றதெல்லாம் அடியார்கள் அனுபூதியில் சொல்கிறார். இருளன்று ஒளியன்று என நின்றதுவே அப்படின்னா இருளும் ஒளியும் ஒன்றுக்கு ஒன்று மாறுபட்ட பொருளாக நமக்கு தெரியுது. ஆனால் அந்த இருள்ன்றது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த இடத்துல ஒளி இன்மை தான் இருள்னு அர்த்தம். அப்போ ஒளியினுடைய இல்லாத தன்மை தான் இருட்டே தவிர இருட்டுன்றது ஒன்று தனியாக இல்லை. அப்போ ஒளி வந்துடுத்துனா இருட்டுன்றது இல்லாமல் போயிடும். அது மாதிரி இறைவன் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கார், எல்லாத்துக்குள்ளேயும் ரகசியமாக இருந்து எல்லாத்தையும் இயக்கக்கூடிய பெரும் சக்தியாக இருக்கார். ஜீவன் சிவன் தனித்தனியாக தெரியும். அந்த ஜீவன் பக்குவப்படும்போது அது சிவமாயிடுது. அதான் அந்த தகராலய ரகசியம்னா அடியார்கள் நமக்கு சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட அறிய முடியாமல் ரகசியமாய் இருக்கார் அவர்தான் முருகப்பெருமான். அதை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் குஹ்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.